கழுத்தில் சைனட்டையும் கையில் ஆயுதத்தையும் பிடித்துக் கொண்டு நமது மக்களுக்காக தனது உயிரை தியாகம் செய்ய துணிந்த ஒரு போராளி. போராட்டத்தின் வடிவம் மாற்றப்பட்டிருக்கின்றது, இலக்கு என்றும் மாறாது. எமது சமூகம் எங்கெல்லாம் அடக்கப்படுகின்றதோ ஒடுக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் சென்று அந்த சமூகத்தை மீட்க வேண்டிய பொறுப்புடன் என்றும் செயற்படுகின்றார். அதன் வெளிப்பாடுதான் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் இருந்த போது அவரின் வாக்கை கூட அவர் அவருக்கு வழங்காமல் மக்கள் வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்தார்கள். மட்டக்களப்பின் வரலாற்றில் அந்த சாதனையினை யாரும் முறியடிக்க முடியாத அளவுக்கு வெற்றி. ஆயிரம் அரசியல் தலைவர்களை உருவாக்கலாம். தேர்தல் என்று சொல்லிவிட்டால் ஒரு பேன் அல்லது ஒரு பிக்கப், இரண்டு ஒலிவாங்கிகள், பக்கத்தில் நான்கு பேர், ஒட்டுவதற்கு போஸ்டர்கள், பேசுவதற்கு அம்மா தாயே என்கின்ற வார்த்தை, அதை தாண்டினால் தேசியம், தமிழீழம், விடுதலை போராளிகளின் போராட்டத்தை கொச்சப்படுத்துகின்ற அல்லது மாவீரர்களின் கல்லறைகளை கொச்சைப்படுத்தி வாக்கு கேட்கின்ற ஒரு ஆயுதமாக பாவிக்கின்ற மிக மோசமான அரசியல் தலைவர்கள் தமிழ் தேசியம் பேசி பேசி இன்று தமிழர்களின் அடிப்படை இருப்பை ஆட்டம் காண வைத்திருக்கின்றார்கள். வீரமுனை வீரம் விளைந்த ஊர், ஆயிரம் வருஷத்துக்கு மேற்பட்ட பாரம்பரியங்களை கொண்ட ஊர். அந்த ஊரில் சுற்றும் சூழலும் தமிழர்கள் இருக்கின்ற பிரதேசத்தில் ஒரு வரவேற்பு வளைவினை கட்ட முடியவில்லை. எல்லா அரசியல்வாதிக்கும் கொடுத்தார்கள், முடியவில்லை. கட்டப்பட்ட இலை நிறுத்தினார்கள். அத்திவாரம் மண்ணுக்குள் புதைந்து கிடந்தது. என்று அந்த இடத்திற்கு சென்று அங்கு அந்த வரவேற்பு கோபுரத்தை கட்டுவிப்பதற்காக கௌரவ தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் இன்று சென்று அதற்கான அடிக்கல்லை நாட்டுவோம் என்று தொடங்கினார். போலீசார் நீதிமன்ற தடை உத்தரவுடன் வந்தார்கள். கட்டினால் கைது செய்வோம் என்றார்கள். சுற்றுமுற்று நின்றார்கள். மூன்று பேருக்கு தடை உத்தரவு. இருந்தாலும் நீதிமன்ற தீர்ப்பினை மதிப்பளித்து, நீதிமன்ற தீர்ப்புக்கு மதிப்பளித்து எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகும்படி கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களுக்கு அழைப்பாணை அனுப்பினார்கள். இருந்தாலும் மக்களாக சேர்ந்து அந்த இடத்தில் வரவேற்பு கோபுரத்தை கட்டுவதற்காக கம்பிக்கூடுகளை நிறுத்தினார்கள்.
அவ்விடத்தில் சகோதர இஸ்லாமிய சமூகத்தின் எங்கிருந்தோ வந்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்து அதை நிறுத்துவதற்காக பெரும் சண்டை பிடித்தார்கள், கைது செய்வோம் என்றார்கள். ஒரு வரவேற்பு கோபுரத்தை கட்டுவதற்கு, ஒரு வரவேற்பு கோபுரத்திற்கான கம்பிக்கூட்டை இந்த வீரமுறை திருகோணம் அம்பாறை மலை அம்பாறை மாவட்டத்தில் தமிழர்களின் பாரம்பரியம் மிக்க ஒரு ஊரில் கம்பிக்கூட்டை நாட்டுவதற்கு, வரவேற்பு கோபுரத்தை கட்டுவதற்கு கௌரவ தலைவர் சிவேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் மட்டக்களப்பிலிருந்து வர வேண்டிய அளவிற்கு தான் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் இருந்திருக்கின்றார்கள், இருந்து கொண்டிருக்கின்றார்கள், இருப்பார்கள் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதான் உண்மை. அதை மாற்ற வேண்டும். சமூகத்தை பலப்படுத்தாமல், எங்களது இருப்பை பலப்படுத்தாமல் வாக்களித்து விட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டு ஏதோ நோஞ்சான் கோழி போல வந்து அரசியலுக்காக மாத்திர வீரவசனம் பேசிவிட்டு மீண்டும் உறங்கிக் கொண்டிருக்கின்ற சூழலை மாற்ற வேண்டும். தெரிந்தவராக இருந்தால் சாப்பாடு வாங்கி கொடுங்கள், சொந்தக்காரராக காணி எழுதி கொடுங்க, ஆனா வாக்குப்படாதீங்க. இது வாக்கு என்பது சமூகத்தின் இருப்பு என்று வீரமுறையில் பார்த்தோம். பெண்கள் எல்லாம் வீரத்தில் எழுந்து அந்த கம்பி கூட நிறுத்தினார்கள். மற்ற சமூகத்தை பற்றி நாங்கள் குறைத்து கூறுவதோ அல்ல அவர்களை எதிரியாக பார்ப்பதோ அல்ல. இங்கு எமது சமூகம் நாசமாக போகின்றது. வெறும் அரசியலை பேசி அரசியலுக்காக மாத்திரம் வாக்கு கேட்டு அரியாசனத்தை சூடாக்கி விட்டு போய் எதுவும் செய்ய முடியாமல் ஐந்து வருடத்தை கழிப்பது, பிறகு மக்கள் தொடர்ந்து நடுத்தருவில் நிற்பது. இந்த நிலைமையை மாற்றுவதற்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தயாராக இருக்கின்றது. அதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். இந்த கூட்டம் ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள். மிக நீண்ட நேரம் காத்திருந்திருக்கிறீர்கள். அப்பொழுது அதன் அதன் தாற்பயம் என்ன விளங்குகின்றது என்றால், இந்த நாவிதன் வெளி பிரதேசத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பிரவேசமும் பிள்ளையானவர்களின் தேவையும் இங்கு உணரப்பட்டிருக்கின்றது. சந்தோஷமாக இருக்கின்றது. நிச்சயமாக இடை நடுவில் விட்டு விட்டு செல்ல மாட்டோம். உங்களை இறுதி வரை இந்த பிரதேசத்தில் தமிழர்கள் இருப்பை பாதுகாத்துக் கொண்டு தமிழர்கள் தள்ளிருந்து வாழ்வதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி தர வேண்டிய பொறுப்பினை இன்று கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் தோளில் சுமத்து சுமத்தி இருக்கின்றீர்கள். அதை அவர் நிச்சயமாக கரை சேர்ப்பார். ஆகவே எங்களது மட்டக்களப்பின் தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற நீங்கள் பலமடைகின்ற போதுதான் நமது சமூகம் பலமாக நிற்கும். கிழக்கு மாகாணம் எங்களது என்று சொல்லிக்கொண்டு பாடப்புத்தகத்தில் மாத்திரம் படிக்க முடியாது. நாவிதன் வழியை கரைத்து விட்டு நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஆகவே இந்த நாவிதன் வழி பிரதேசத்தில் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் அரசியல் தலைவரிடம் சொல்லுங்கள், எழுபத்தி ஐந்து வருஷமா அறுபத்தி இரண்டு வருஷமா உங்களுக்கு நாங்கள் ஆணை தந்தோம். ஒரு எழுதியிருந்தான், அதுக்கு இதுக்கெல்லாம் வாக்களித்து இப்ப படகு போய் என்னத்தை புடுங்க போகுது, ஒரு பிரச்சனையும் இல்லை. எழுபத்தி அஞ்சு வருஷமா நீங்க புடுங்காத ஆணி எல்லாம் அஞ்சு வருஷம் பிஎம்பிபிக்கு தாங்க, பிள்ளையாண்டு கொடுங்க, அவர் புடுங்கி காட்டுவார். எழுபத்தி ரெண்டு வருஷம் நீங்க ஒன்று புடுங்கல தானே, அப்படியே இருந்து கொள்ளுங்க. ஐந்து வருஷம் பார்த்துக் கொள்ளுங்கள். மட்டக்களப்பில் இருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். மட்டக்களப்பிலிருந்து கௌரவ தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையானவர்களின் பின்னால் நிற்கின்றது என்றால் மட்டக்களப்பில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். திரும்புகின்ற பக்கங்கள் நாம் வீதிகளை போட்டிருக்கின்றோம், வீடுகள் அமைத்துக் கொடுத்திருக்கின்றோம், மலசல குணம் அமைத்துக் கொடுத்திருக்கின்றோம் என்பதற்காக மாத்திரம் மக்கள் உங்களோடு நிற்கவில்லை. தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் பிள்ளையான் வருவார். தமிழரின் பிரச்சனையை தமிழரின் பிரச்சனையை பேசி அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுத்து இறுதி வரை தமிழர்கள் பயணிப்பார் என்கின்ற நம்பிக்கை மட்டக்களப்பு மாவட்ட மக்களுக்கு வந்திருக்கின்றது. அது நாவிதன்வெளி மக்களுக்கும் அம்பாறை மாவட்ட மக்களுக்கும் வர வேண்டும். நிச்சயமாக வந்தால் தான் நாங்கள் தலைந்து நிற்கலாம், இல்லையே நாசமாகி விடுவோம். நீங்கள் நாசமாகவே நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. ஒரு கேட்டாய் போறது பொம்பினா பிள்ளையார் மட்டக்களப்புல நீங்க இருந்து இங்க வீரமனைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேதனை அங்கே பார்த்துக் கொள்ளுங்கள். இங்க இருக்கிற உறவுகள் இதை எப்படி நாங்க விடுறது? நீங்க அடிக்கடி பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நாங்க என்ன கையாளாத கையாலாகாதவர்களா? எங்கடித்தாலும் வருவோம். எங்கு தமிழர்களுக்கு அநியாயங்கள் நடைபெறுகின்றதோ அங்கு பிள்ளையார் வந்து நிற்பார் என்கின்ற எண்ணப்பாடு எல்லோருக்கும் வந்திருக்கின்றது. அந்த யதார்த்தமான உண்மையினை புரிய வைக்கும் முகமாக தொடர்ந்து மக்கள் உறுதியாக நில்லுங்கள். பிள்ளையான் அவர்களை தவிர, சிவஸ்ரீ சந்திரகாந்தன் அவர்களை தவிர கிழக்கு மாகாணத்தில் தமிழர் இருப்பை பாதுகாப்பதற்கு எந்த ஒரு தலைவரும் தற்போது இல்லை. விரும்பியோ விரும்பாமலோ காலத்தின் தேவை பிள்ளையான் அவர்களை ஆதரித்தே ஆக வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தொடர்ந்தாக நாங்கள் அங்கிருந்து இங்கே எலெக்ஷன் கேட்க போறது, நீங்க அந்த தலைவராகணும். ஆங்காங்கே கிராமத்திற்கு தலைவர்கள், ஆங்காங்கே பிரதேசத்திற்கு தலைவர்கள், மாவட்டத்திற்கான தலைவர்களை உருவாக்குவதுதான் கௌரவ தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் சிந்தனை. நாங்கள் தொண்டர்களை தேடி எங்கும் அலையவில்லை, தலைவர்களை உருவாக்குவதற்காக அலைகின்றோம். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களது சமூகத்தை பாதுகாக்கின்ற தலைவர்களாக உருவாக வேண்டும்.